அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாடம் 5, 6, 7, 8 இந்த நாலில் இருக்கிற மிக முக்கியமான கேள்வி மற்றும் விடைகள் இதை பார்க்க போகிறோம். டெஃபினட்டாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஷின், தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியம் கிராம தொழில் கூட்டுறவு சங்கங்களை தன்வசம் இணைத்து கொண்ட ஆண்டு 1960. ரெண்டாவது கேள்வி, இந்திய தொழில் ஆணைக்குழு கூட்டுறவு இயக்கத்தோடு தொழில் கூட்டுறவு சங்கங்களை இணைக்க வேண்டிய அவசியத்தை பற்றி கூறிய ஆண்டு 1916. மூணாவது, குடிசை தொழில் குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1919. ஜாலியன் வாலாபாக்கு அப்போ தான் இந்த குடிசைலாம் பற்றி எரிஞ்சதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா, கூட்டுறவு ஆய்வுக்குழு எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1939. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு திட்டக்குழு அமைக்கப்பட்ட மேக்ஸிமம் இந்த கேபினட் மிஷன் வந்து 1946, அதையும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டுறவு திட்டக்குழு ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1946. நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டம் அப்படின்றது வந்து எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு? சாரி, கிராம தொழில்கள் ஆணைக்குழு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆணைக்குழு சட்டம் இயற்றப்பட்ட கிராம தொழிலுக்கான ஆணைக்குழு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறாவது கேள்விக்கு 1965. ஏழாவது கேள்வி, தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டம், வாரியத்தோட சட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1959. 1959. நெக்ஸ்ட்டு, விவசாய தொழிலுக்கும் நெசவு தொழிலுக்கும் அடுத்த இடத்தில் உள்ள தொழில் எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனைவெல்ல தொழில். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஒன்பதாவது கேள்வி. நெக்ஸ்ட் என்னென்னா, கதர் கிராம தொழில் ஆணைக்குழு எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை. ஓகேவா. காதி கிராஃப்ட் அப்படின்றது வந்து மும்பை தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கத்தின் நிகர லாபத்தில் பனைமர தொழிலில் வளர்ச்சிக்கு எத்தனை சதவீதம் ஒதுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10% ஒதுக்கப்படுகிறது. 11வது கேள்வி, தொழில் கூட்டுறவு தேசிய இணையம் எங்கே உள்ளது? தொழில் கூட்டுறவு தேசிய இணையம் வந்து எங்கே இருக்குன்னா டெல்லியில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு 12வது கேள்வி, தொழில் கூட்டுறவு தேசிய இணையத்தின் மைய அரசின் நியமிக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நியமனம் பண்ணுற உறுப்பினர்கள் மொத்தம் 3 பேர். ஓகேங்களா. நியமனம் பண்ணுற உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர்? 3 பேர். நெக்ஸ்ட்டு 13வது கேள்வி, இந்திய கூட்டுறவு மருந்துகள் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? ஐஎம் காப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இஎம் காப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஐஎம் காப்ஸ் இங்கிலீஷில். அது வந்து பார்த்திங்கன்னா 1944. நெக்ஸ்ட் வந்து சித்தா முறையில் எத்தனை மருந்துகள் உற்பத்தி செய்யப்படுகின்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 232 மருந்துகள் சித்தா அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சித்தா. நெக்ஸ்ட்டு ஆயுர்வேதா முறையில் எத்தனை மருந்துகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 3 லெட்டர் வேர்ட், ஆயுர் அப்படின்றதுனால 306 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு யுனானி முறையில் எத்தனை மருந்துகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 157 மருந்துகள். ஓகே, இந்திய கூட்டுறவு மருந்து செய் நிலையத்தில் எத்தனை கிளைகள் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கிளை இருக்குன்னா 14 கிளை இருக்குது. இந்திய மருந்துகள் செய்கின்ற நிறுவனத்தின் பெயர் என்ன? IM cops. Okay, இங்கே வந்து தமிழில் வந்து இஎம் காப்ஸ்ன்னுவாங்க, இங்கிலீஷில் வந்து ஐஎம் காப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் 19th question வந்து பார்த்திங்கன்னா 19th question, தொழில் கூட்டுறவு தேசிய இணையத்தின் நிர்வாக குழுவின் பதவிக்காலம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 3 ஆண்டுகள். அதாவது வந்து அது அந்த 3 ஆண்டுகளில் வர அந்த உறுப்பினர்களோட வருகையை வந்து என்னன்னு சொல்கிறாங்க, சிட்ரென் அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்ரென்னும் வந்து இந்த நிர்வாகக்குழு சம்மந்தப்பட்டது தான். நெக்ஸ்ட் வந்து ஆந்திர மாநிலத்தில் மருந்து செய் இடம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாடே அப்படின்ற இடத்துல தான் அமையப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நெசவாளர் பற்றிய கருத்தரங்கு அமைக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1933. இவங்க வந்து ஆப்ஷனே தப்பாக கொடுத்துருக்காங்க, 1933 தான். நெக்ஸ்ட்டு 22, நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு காசு கடன் வழங்கும் வங்கி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள். நெக்ஸ்ட் 23, நெசவாளர்கள் சிக்கன திட்டத்திற்கு உறுப்பினர் செலுத்தும் தொகை எவ்வளவு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுப்பினர் செலுத்தும் தொகை 6%. நெக்ஸ்ட் 24வது கேள்வி, நெசவாளர் குழந்தைகளுக்கு கல்வித்தொகையாக அரசு எவ்வளவு அளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய். நெசவாளர்களுக்கு ஓய்வூதியம் எந்த வயதில் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 60 வயசில். நெக்ஸ்ட்டு வந்து 26வது கேள்வி, பட்டு நெசவாளர்களுக்கு அரசு அளிக்கும் பங்குத்தொகை எத்தனை சதவீதம் அப்படின்னா 75% வரையும் பட்டு நெசவாளர்களுக்கு பங்குத்தொகையை கொடுக்குறாங்க. 27வது கேள்வி, நெசவாளர்களுக்கும் சங்க தொழில்களுக்கும் அரசு நீண்ட கால கடனாக எத்தனை ஆண்டுகள் வழங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட கால கடன் 20 வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. 28வது கேள்வி, தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் கதர் மற்றும் காதி விற்பனை நிலையங்கள் எத்தனை உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 284. மொத்தம் எத்தனை இருக்குது? 284. அப்புறம் வந்து 30வது கொஷின், துணி சேமிப்பு கிடங்குகள் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20. ஓகேவா, துணி சேமிப்பு கிடங்குகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 20. தமிழ்நாட்டின் காதி கதர் மண்டல அலுவலகங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் 20. சரிங்களா. நெக்ஸ்ட் வந்து செயற்கை பட்டு நூல் எந்த நிறுவனம் நெசவாளர்களுக்கு அளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செயற்கை நூல் வந்து விஸ்கோஸ் நிறுவனம் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்க வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா the south India கோயம்புத்தூரில் இருக்குது. ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து 33, பாலியஸ்டர் நூல் எந்த நிறுவனம் தயாரித்து நெசவாளர்களுக்கு வழங்குகிறது ஃபெட்ரோஃபைல்ஸ். அந்த நிறுவனம் வந்து எங்கே இருக்குன்னா பரோடாவில் இருக்குது. 34வது கேள்வி, பட்டுநூல் இறக்குமதி நெசவாளர் சங்கங்களுக்கு எந்த நாட்டிலிருந்து வழங்கப்படுகிறது? பட்டுனாலே வந்து சீனா தான். நெக்ஸ்ட் வந்து 35வது கேள்வி, தேசிய வடிவமைப்பு நிலையம், அதாவது ட்ரெஸ்ஸோட டிசைனிங் நிலையம் தேசிய அளவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகமதாபாத். ஓகே, அகமதாபாத். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து தமிழகத்தில் துணி விற்பனைக்கு சேமிப்பு கிடங்குகள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15 சேமிப்பு கிடங்குகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 37வது கேள்வி, ஜனதா துணி உற்பத்தி எப்பொழுது துவங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஆன்சர் வந்து 1976. நெக்ஸ்ட் 38வது கேள்வி, இந்திய தொழில்நுட்ப கழகம் தமிழக மாணவர்களுக்கு எங்கு பயிற்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலத்தில். சரிங்களா, சேலத்தில் தான் அவங்களுக்கான பயிற்சியை கொடுக்குறாங்க. கைத்தறி நூல் துணி நூல் பதப்படுத்தும் ஆலை எங்கே உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதப்படுத்தும் ஆலை ஈரோடு. பதப்படுத்தும் ஆலை எங்கே? ஈரோடு. 40வது கேள்வி, இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் தமிழக மாணவர்கள் எத்தனை பேர் ஆண்டுதோறும் சேர்க்கப்படுகிறார்கள்? 16 பேர் சேர்க்கப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் வீட்டமைப்பு கூட்டுறவு சங்கங்கள் துவங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1913. நெக்ஸ்ட்டு வீட்டு வசதி சீரமைப்பு திட்டம் இரண்டடுக்கு திட்டமாக சீரமைக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டடுக்கு திட்டமாக எப்போ சீரமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1972. 11/3/1972 இந்த இரண்டடுக்கு திட்டமாக மாற்றிருக்கிறாங்க. முதல் முதலில் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் எங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மும்பையில் பம்பாய் சரஸ்வதி வீட்டு வசதி சங்கம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. 44 வீட்டு அடமான சங்கம் வீட்டு வசதி சங்கமாக மாற்றப்பட்ட ஆண்டு. இந்த சீரமைப்பு திட்டத்தில் தான் வந்து இந்த 1972 இந்த விஷயம்லாம் வருது. 45 வீடு கட்ட கடன் பெற வில்லங்க சான்றிதழ் எத்தனை ஆண்டு காலத்திற்கு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 33 ஆண்டு காலத்திற்கு பெற வேண்டும். வீட்டு கடன் முதல் தவணை தொகை கடன் தொகையில் எத்தனை சதவீதம் வழங்கப்படுகிறது? முதல் தவணை தொகை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 40% கொடுப்பாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் 47 கிராமிய வீட்டு வசதி சங்கம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமிய வீட்டு வசதி 1950 நமக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே வீடு கட்டுங்க கிராமத்துலலாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 1950 தமிழ்நாடு கூட்டுறவு வீட்டு வசதி இணையம் எங்கே அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. 49வது கேள்வி, வங்கி ஒழுங்குமுறை ஆற்றுச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1949. நெக்ஸ்ட்டு 50வது கேள்வி, மத்திய அரசு நியமனம் செய்யப்பட்ட பணிக்குழு எப்பொழுது இணையத்தில் சிபாரிசு செய்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் 50வது கேள்வியா 1962. மத்திய அரசுக்கு எப்போ சிபாரிசு பண்ணியிருப்பாங்கன்னா 1962. 51வது கேள்வி, இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, நீங்கள் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். கடன் மனுக்களை பிரதம கூட்டுறவு வீட்டுறவு சங்கங்களே அனுமதி வழங்கியது எப்பொழுது அப்படின்னு சொல்லி பார்க்காங்க. 1990. அதுக்கு முன்னாடி வரையும் மாவட்ட மத்திய கூட்டுறவு கிட்ட ஓகே வாங்கிட்டு தான் அவங்க வந்து கடன் வந்து சாங்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கிராம அளவுலேயே ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு 1990. 52 தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் எத்தனை பணிச்சங்கங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்திங்கன்னா பணிச்சங்கங்கள் மொத்தம் 77 பணிச்சங்கங்கள். தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் எத்தனை நிலையத்தில் உள்ள நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா 8 நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் 55 மாவட்ட வேளாண்மை பொறியியல் கூட்டுறவு பணிச்சங்கத்தின் அங்கீகரிக்கப்பட்ட மூலதனம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 10 லட்சம் ரூபாய். ஓகே, 10 லட்சம் ரூபாய். 56வது கேள்வி, வட்டார வேளாண்மை பொறியியல் பணிச்சங்கத்திற்கு SBI எவ்வளவு கடன் வழங்குகிறது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வட்டார அளவுக்கு 2 தான். ஓகேவா, வட்டார அளவில் 2 தான். முதல் அளவு மாநில அளவு, ரெண்டாவது அளவு வட்டார அளவு. வட்டாரன்றது ரெண்டாவது நாள் 2 லட்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 57வது கேள்வி, பாமினி உர தொழிற்சாலை எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா 1971. 58வது கேள்வி, பாமினி உர ஆலையின் நாள் ஒன்றுக்கு எத்தனை உற்பத்தி திறன் வந்து டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 150 மெட்ரிக் டன். நெக்ஸ்ட்டு சேகோசர்வ் எங்கு துவங்கப்பட்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலத்தில் துவங்கப்பட்டிருக்கும். 60வது கேள்வி, டூகாஸ் துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எங்கு துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா துடியலூரில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் 1955. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த கொஷின் முடியுது. டெஃபினட்டாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா உங்களுக்கு டிக் பண்ண ஆன்சர் அந்த ஷீட் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க்கு உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் எனேபிள் ஆகும், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.